Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 17ஆம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய வளர்பிறை அஷ்டமியானது வந்திருக்கு. இன்றைய இந்த பங்குனி வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கி வழிபாடு செய்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளும் இன்றைய நாள் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லோடு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இன்றைய நாளுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. கூடவே என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி தினத்தன்று பைரவரை வணங்கி வழிபடுவதால் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் உங்களை தேடி வரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு உண்மை. நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கு. ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் மாதந்தோறும் 2 அஷ்டமி தினமானது வரும். இந்த 2 அஷ்டமி தினத்தன்று பைரவரை வணங்கி வழிபாடு செய்தாலே நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வராமல் இருந்த பணம் எதுவாக இருந்தாலும் அதை உங்களை தேடி தானாக வரும் என்பதுதான் பைரவருடைய உண்மையான நோக்கமாக குறிப்பிடப்படுது. ஸோ ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பொதுவாக இன்ப துன்பங்கள் வந்து கொண்டு போய்கொண்டே இருக்கும். அவரவர் கால நேரத்திற்கேற்ப கஷ்டங்களும் விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கும். மெயினாக பணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கஷ்டம் நாம் அனுபவிச்சுட்ருக்கோம். பண வழியில் கஷ்டமாகவோ அல்லது குடும்பம் மற்றும் அலுவலகத்தில் ஏதாவதாக இருந்தாலும் சரி, அதாவது கஷ்டம் அதில் ஏதாவதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அஷ்டமி தினத்தன்று பைரவர் வணங்கி வழிபட்டாலே எந்த கஷ்டமும் வராது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு உண்மை. அதுவும் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காக்கக்கூடிய ஒரு சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பைரவ மூர்த்திக்கு இருக்குது. அப்படி காக்கக்கூடிய அந்த பைரவரை வழிபாடுவதற்கு சிறந்த தினங்களாக மாதந்தோறும் வரக்கூடிய அஷ்டமி தினமானது கருதப்படுகிறது. அதில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. இன்றைய இந்த வளர்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை தினமோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால் இன்றைய நாள் பைரவர் வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் நாம் செய்யணும். இன்றைய நாள் பைரவரை வழிபாடு செய்கிறதுனால என்ன நன்மைகள்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைரவ மூர்த்திக்கு ராகு கால நேரத்தில் தான் பூஜைகள் செய்யப்படும். ஆனால் இந்த வளர்பிறை அஷ்டமி தினத்தில் மட்டும் அந்த மாதிரிலாம் கணக்கு கிடையாது.
ஸோ வளர்பிறை அஷ்டமி தினத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் பைரவர் வழிபாடு செய்யலாம். ஆக இன்றைய ஞாயிற்றுக்கிழமை முழுக்கவே அஷ்டமி இருக்கிறதுனால இந்த நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் பைரவரை வழிபாடு செய்யலாம். அதிலும் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்றால் ரொம்ப சிறப்புமிக்க தினமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி. இன்று காலை முதல் மாலை வரையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைரவருக்கு விரதம் இருந்து நாம் வழிபாடு வந்து செய்யலாம். இன்று காலை முதல் மாலை வரையிலும் பைரவருக்கு விரதம் இருந்து மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று அங்கு பைரவருக்கு ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூவை மாலையை வந்து சூடி செவ்வாழை பழம் இருக்குல்ல, அந்த பழத்தை ஒரு சீப்பு நெய்வேத்தியமாக வைத்து நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி பைரவருக்குரிய அந்த பைரவர் மந்திரங்களை துதிப்பாடி இன்றைய நாள் கோவிலில் அவரை வணங்குறது ரொம்ப சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அதனால் இன்றைய நாள் அதை செய்யறதுக்கு மறக்காதீங்க. அப்படி இன்றைய நாள் வழிபாடு செய்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணவரவுகள் விரைவில் உங்களிடம் வந்து சேரும். மேலும் அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்ச யோகமும் பணவரவும் உங்களுக்கு உண்டாகும். மேலும் செல்வ வளம் அதிகரிக்கும். மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். கூடவே தன்னம்பிக்கை தைரியமும் உண்டாகும். இதெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் பைரவரை வழிபாடு செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன். ஸோ இந்த வழிபாடு கோவிலில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்லேயும் தாராளமாக செய்யலாம். பைரவரை நினச்சி வீட்லேயே கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைரவருக்கு உகந்த பரிகாரங்கள் வந்து செய்யலாம். பைரவருக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் மறக்காமல் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல வழி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்கும். ஸோ நிறைய பேருக்கு பண பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பண ரீதியாக பிரச்சனை இருக்குதுன்னா அது செலவு அதிகமாகிறது தான். ஸோ செலவு வந்து அதிகமாகும்போது அந்த செலவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு கண்டிப்பாக நாம் கண்ட்ரோலாக இருக்கணும். அந்த கண்ட்ரோல் நமக்கு இருக்கிறதுக்கு செலவை குறைக்க இன்றைய நாள் இரவுக்குள்ளே இந்த அஷ்டமி பரிகாரம் வந்து செய்யுங்க. அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பணத்தை சம்பாதிப்பது தான் பெரிய கஷ்டம் அப்படின்ட்டு நாம் நினைக்கிறோம். உண்மையாலுமே அதை விட ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா, சம்பாதித்ததை விட கைக்கு வந்த பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும் என்பதில் தான் நிறைய கஷ்டமும் இருக்குது, சூட்சமும் அடங்கி இருக்குது. வரக்கூடிய வருமானம் எல்லாமே தண்ணீர் போல் செலவாகி கொண்டே இருந்தால் எப்படி சேமிப்பது, எப்படி பணக்காரர் தான் ஆகுது? ஆனால் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே பணம் வந்து தண்ணீர் போல் செலவாகிறது தான். ஆகவே முதல்ல நாம் செய்ய வேண்டியது இன்றைய நாள் வீண் விரைய செலவை குறைக்கிறது தான். அதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் வந்து இப்போ நான் சொல்கிறத இன்றைய நாள் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸும் வந்து பணம் செலவாகாமல் இருக்கிறதுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
அனாவசியமாக வருமானத்திற்கு அதிகமாக கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை ஞாபகம் வைத்துக்கோங்க. அதே போல் அவசியமான பொருட்களுக்கு மட்டும் தேவைக்கேற்ப வாங்குங்க. அவசியம் இல்லாத பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்காதீங்க. அவசியமான பொருட்கள் தேவைக்கேற்ப வாங்கினீங்கன்னா பிரச்சனை இல்லை. அவசியமற்ற பொருட்களை தேவைக்கு அதிகமாக வாங்கி என்ன பலன்? அதனால் செலவு மட்டும்தான் ஆகும். அதனால் அந்த மாதிரியும் தவறையும் செய்யாதீங்க. இதோடு சேர்த்து இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி என்று பைரவர் நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இது தாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் பைரவர் நினைத்து செய்யறதுனால இது பெருமளவு உங்களுக்கு எந்த சைட் பிரச்சனையும் வராது. ஆகவே பயப்படாமல் இந்த பரிகாரத்தை இன்று இரவு வந்து செய்யுங்க. செலவை குறைக்க செய்ய வேண்டிய பரிகாரம் வருது. அதனால் கரெக்டாக என்ன பரிகாரங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தண்ணீர் போல் செலவாகக்கூடிய இந்த பண பிரச்சனை செலவு வந்து குறைப்பதற்கு, அதாவது தண்ணீர் போல் பணம் செலவாகுவது என்ற பேச்சு வழக்கு நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து இப்போ வரையும் இருக்குல்ல, இந்த பிரச்சனையை வந்து நாம் குறைப்பதற்கு தண்ணீர் போகக்கூடிய இந்த பணத்தை வந்து தண்ணீர் போகாத மாதிரி செலவு பண்ணாத மாதிரி ஆக்குவதற்கு தண்ணீரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வந்து பயன்படுத்தணும் பரிகாரத்துக்கு. இதற்கு பின்னாடி ஒரு ஜோதிட சூட்சமமே மறந்துருக்கு. அதையெல்லாம் விரிவாக நாம் இப்போ இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். பரிகாரத்தை மட்டும் இப்போ வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய நல்லா கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் சுத்தமான நல்ல தண்ணீரை ஊற்றிடுங்க. அதில் சிறிதளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பன்னீரையும் ஊற்றிக்குங்க. பன்னீர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. கண்டிப்பாக அந்த தண்ணி புனித தண்ணியாக மாறணும். அதனால் பன்னீரை அதில் ஊற்றிடுங்க. அதற்கு பிறகு 2 சிட்டிகை மஞ்சத்தூளையும் 2 சிட்டிகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏலக்காவையும் போடுங்க. 2 சிட்டிகைனா 2 ஏலக்காய், கொஞ்சம் மஞ்சள் இதெல்லாம் போட்டு முதல்ல அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கங்கைக்கு இணையான தண்ணீராக மாற்றுங்க. தண்ணீரில் ஏதாவது தோசைலாம் இருந்ததுன்னா அது விலகிவிடும். இப்போ அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில், அதுவும் உங்கள் பூஜை அறையில் ரொம்ப மூளையை முடுக்கெல்லாம் இருக்குல்ல அந்த இடத்துல வந்து வைத்துருங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எலுமிச்சம்பழத்தை மிதக்க விடுங்க. இப்படி அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எலுமிச்சம்பழத்தை போடும்போது ஓம் பைரவா போச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த நாமத்தை சொல்லி போடுங்க. இதை நீங்கள் பண்ணி உங்கள் பூஜை அறையில் மூளையே அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் அதுக்கப்புறம் ஒரு விளக்கேற்றி வைத்து பைரவரை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அப்போ உங்கள் செலவு குறையணும், வருமானம் பெருகணும், சேமிப்பு இரட்டிப்பாகணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகளாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர வேண்டும் என்று வேண்டுதலை வந்து வைங்க. தண்ணீர் போல் செலவாகக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த எலுமிச்சை பழம் அப்படியே தடுத்து நிறுத்திவிடும். உங்களால் முடிந்தால் இந்த தண்ணீரில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொன்று ஒன்று இருக்குது, அதாவது தங்க நாணயம் சேர்க்கறது. அதை சேர்த்திங்கன்னா தங்கம் உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். ஸோ இந்த எலுமிச்சை பழமும் இந்த தண்ணீர் இந்த இது எல்லாமே வந்து கெட்டதை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதாவது கெட்டதை எல்லாத்தையுமே ஈர்த்து வெளியேற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் செய்யுங்கன்னு சொல்கிறேன்.
இன்றிரவு 9 மணிக்குள்ளே எப்போ வேண்டுமானாலும் பரிகாரம் செய்யலாம். ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் வந்து பயங்கரமான சக்தி தண்ணீராக மாறி அதை வீடு முழுக்க தெளிக்கும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கி பைரவருடைய அருளால் உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிச்சயம் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் பலிக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பலிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆக மொத்தம் இன்றைய நாள் பரிகாரம்னு பார்க்கும்போது இதை தான் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய அஷ்டமியுடைய சிறப்பையும் இன்று அஷ்டமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் பார்த்தோம். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இன்றைய நாள் அஷ்டமியுடைய சிறப்பு என்ன, இன்றைய அஷ்டமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இன்றைய நாளில் இந்த பரிகாரம்லாம் செய்து பைரவருடைய அருளை வந்து பெறட்டும். கடன்கள் செலவுகள் எல்லாமே வந்து குறையட்டும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடைக்கிறதுக்கு நீங்கள் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.